T R B நடத்தக்கூடிய TET exam, block education officer exam and P G T R B exam நியமன தேர்வு. இந்த எக்ஸாமில் நம்ம எக்ஸாமில் நல்லா மார்க் எடுத்துட்டோம். அடுத்த கட்டமாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், இன்டர்வியூ, நேர்காணல் வந்து உண்டா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து ஒன்லி நீங்கள் எக்ஸாமில் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்தும், அது மட்டும் இல்லாமல் எல்லாமே நீங்கள் எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் அடிப்படையில் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போதே T R B நடத்தக்கூடிய TET exam, block education officer exam and P G T R B exam நியமன தேர்வு. இந்த எக்ஸாமில் நம்ம எக்ஸாமில் நல்லா மார்க் எடுத்துட்டோம். அடுத்த கட்டமாக வந்து சர்டிஃபிகேட் வெரிஃபிகேஷன், அதுக்கப்புறமா இன்டர்வியூ, நேர்காணல் வந்து உண்டா இல்லையா அப்படிங்கிற மாதிரி நிறைய பேர் வந்து கொஸ்டின் கேட்கிங்க. ஆக்சுவலாக வந்து T R B நடத்தக்கூடிய டெட் எக்ஸாமாக இருக்கட்டும், P G T R B எக்ஸாமாக இருக்கட்டும் and block education officer exam and நியமன தேர்வு, இந்த நாலு எக்ஸாமுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ வந்து கிடையாது. ஒன்லி நீங்கள் எக்ஸாமில் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்தும், அது மட்டும் இல்லாமல் உங்களுடைய அதாவது நீங்கள் அப்ளை பண்ணும்போது என்னென்ன சர்டிஃபிகேட் வந்து காமிக்கிங்களோ அது எல்லாமே ப்ராப்பராக இருக்கா அதை பார்த்து செக் பண்ணிவிட்டு எக்ஸாமில் நீங்கள் எவ்வளோ மார்க் ஸ்கோர் பண்ணுறீங்களோ அதை பொறுத்து உங்களுக்கு நியமன ஆணை வந்து கொடுக்கப்படும். ஓகேவா? ஸோ இன்டர்வியூ வந்து இந்த எக்ஸாம் எதுக்குமே வந்து பார்த்தீங்க அப்படின்னா இன்டர்வியூ வந்து கிடையாது. எல்லாமே நீங்கள் எடுக்கக்கூடிய மதிப்பெண்கள் அடிப்படையில் மட்டும்தான். அது மட்டும் இல்லாமல் நீங்கள் எக்ஸாமுக்கு அப்ளை பண்ணும்போதே tenth, twelfth, U G, P G, B Ed and P S T M certificate, community certificate, ஃபர்தராக உள்ள சர்டிஃபிகேட் எல்லாமே ப்ராப்பராக நீங்கள் அப்ளை பண்ணும்போது மட்டும்தான் உங்களுக்கு அடுத்தபடியாக வந்து பார்த்தீங்கன்னா நியமன ஆணை வந்து கொடுக்கப்படுமே தவிர, மற்றபடி டெட் எக்ஸாமில் பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா இன்டர்வியூ வச்சு பணத்தை கொடுத்து நம்ம வந்து வேலை வாங்கிடலாம். பிளாக் எஜுகேஷன் ஆஃபீஸர் எக்ஸாமுக்கு வந்து பாஸ் பண்ணிட்டோம் அப்படின்னா பணத்தை கொடுத்து வேலை வாங்கிடலாம் அப்படிங்கிற மாதிரிலாம் பார்த்தீங்கன்னா எதுவுமே கிடையாது. எக்ஸாமில் நீங்கள் எப்படி நல்ல மார்க் அடிக்கீங்களோ அதை பொறுத்து மட்டும்தான் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு வேலை நியமன ஆணை வந்து கொடுக்கப்படும். ஓகே, ஸோ என் ஃப்ரெண்டு சொன்னாங்க, கூட ஒர்க் பண்ணுற டீச்சர் சொன்னாங்க, என் சொந்தக்காரன் எப்படி சொன்னான் அப்படின்னு சொல்லி எந்த தேர்வுக்குமே இப்போ உள்ள சுச்சுவேஷனில் பணம் கொடுத்து போக முடியாது. இனி வரக்கூடிய நாட்களுமே வந்து போக போக முடியாது. அப்படி இருக்கும்போது நீங்கள் உங்களுடைய பணத்தை யாருக்கிட்டையுமே கொடுத்து ஏமாற வேண்டாம். உங்கள் மேலே நம்பிக்கை வச்சு எக்ஸாமுக்கு தேவையான சிலபஸை பேஸ் பண்ணி நல்லா அப்டேட்டாக இருக்கீங்க, நல்லா திறமையாக படிக்கிங்க அப்படின்னா அதை மட்டும் நீங்கள் வந்து ஃபோக்கஸ் பண்ணுங்கள். பணத்தை கொடுத்து குறுக்குழியில் போயிடலாம் அப்படின்னு சொல்லி பணத்தை யாருக்கிட்டையுமே கொடுத்து ஏமாந்துடாதீங்க. இது மிக முக்கியமான பதிவு. இதை பிஎட் படிச்ச எல்லாருக்குமே ஷேர் பண்ணுங்கள், அவங்களும் வந்து படித்து பயன்பெறட்டும். ஏன்னா ஒரு சில இடத்துல நான் அப்படி பண்ணியிருக்கேன், இப்படி படிக்கிறேன், இப்படி பண்ணியிருக்கேன் அப்படின்னு சொல்லி ஒரு சில இடத்துல வந்து ஏமாத்திட்டு இருக்காங்க. ஸோ நீங்கள் கவனமாக இருங்க. இதை எல்லாத்துக்கும் ஷேர் பண்ணுங்கள்.